இந்த உலகத்திலேயே பறக்கக்கூடிய ஒரே பாலூட்டி எதுன்னு தெரிஞ்சிக்கணுமா? தொடர்ந்து ஏழு வருஷமா இந்த உலகத்தோட மகிழ்ச்சியான நாடா ஒரு நாடு திகழுது. அது எது? சுறுசுறுப்புக்கு பேர் போன எறும்புகள் பன்னிரண்டு மணி நேரத்துல எட்டு நிமிஷம்தான் தூங்குமா? இது உண்மைதானா? இது மாதிரியான வினோதமான தகவல்களை தெரிஞ்சிக்கணும்னா தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த ஃபன்ஃபேக்ட் சீசனோட வேடிக்கை வினோதமான ஆச்சரியமான தகவல்களோட ஏழு வீடியோக்கள் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அதையும் போய் பாருங்க. வவ்வால்கள் மட்டுமே பறக்கக்கூடிய மெம்மல் அப்படிங்கிற பாலூட்டியாகும். அதே மாதிரி கிளைட் அப்படிங்கிற காத்துல மேலே இருந்து கீழ்நோக்கி சறுக்கிக்கு வர்ற ஒரே பாலூட்டினா அது ஃபிளையிங் ஸ்குரில் அப்படிங்கிற பறக்கும் அணில்தான். பாலூட்டிகள்ல முதன்மையா இருக்கிற எலி, அணில் போன்ற ரோடன்டியா அப்படிங்கிற கொருத்தின்னிகளுக்கு அடுத்தபடியா இந்த சிரோப்டரா அப்படிங்கிற வவ்வால் இனங்கள் இருக்குது. சிரோப்டரா அப்படின்னா விங்டு ஹேண்ட் அப்படிங்கிற இறக்கைகள் கொண்ட கைகளோட, அதாவது விரல்களுக்கு இடையில தோல் ஜவ்வுனால இணைக்கப்பட்டிருக்கிற உயிரினங்களை குறிக்கிற ஒரு விலங்கின பிரிவு. விலங்கின பிரிவு அப்படின்னு சொல்லப்படுற அனிமல் கிளாசிஃபிகேஷன் அப்படிங்கிறதுல பாலூட்டி அப்படிங்கிற வகுப்புல ஆர்டர் அப்படின்னு சொல்லப்படுறதுல இந்த கிளிப்ரோப்டரா ஆர்டர்ல, அதாவது கைச்சிறகிகள் அப்படிங்கிற வரிசையில வரையறை செய்யப்படுற ஒரே ஒரு இனம்னா அது இந்த வவ்வால்கள்தான். இந்த வவ்வால்கள்ல ஏறக்குறைய ஆயிரத்து முன்னூறுக்கும் மேற்பட்ட வகையினங்கள் இருக்குது. இதுவரைக்கும் அறியப்பட்ட வவ்வால்கள் இனங்கள்ல கணக்குல எடுத்துக்கிட்டா மொத்த பாலூட்டி இனங்கள்ல கிட்டத்தட்ட இருபது சதவிகிதம் இந்த வவ்வால் இனங்கள் தான் இருக்குது. இந்த வவ்வால்கள்ல பெரும்பான்மையா பழங்களை உண்ணக்கூடிய மெகாபேட்கள் மற்றும் எதிரொலிக்கும் மைக்ரோபேட்கள் அப்படின்னு வவ்வால்கள் ரெண்டு வகையா பிரிக்கப்படுதுங்க. பெரும்பாலும் இந்த வவ்வால்கள் இருள் சூழ்ந்த பகுதிகளிலேயே தங்குதுங்க. இது இப்படி செய்யறதுக்கு முக்கிய காரணமாக தங்களை வேட்டையாடுற விலங்குகளிலிருந்து தங்களை தற்காத்துக் கொள்வதற்காகத்தான்னு கருதப்படுது. ஆனா இது ஆய்வு ரீதியா இன்னும் உறுதி செய்யப்படல. யுஎஸ் அப்படிங்கிற அமெரிக்காவோட இருபத்தாறாவது அதிபரான TheodoreRoosevelt அவர்கள் தன்னோட செல்லப்பிராணியாக பில் அப்படின்னு பேரு வெச்ச ஒரு ஹைனா அப்படிங்கிற கழுதை புலிய வளர்த்திருக்காரு. மட்டுமில்லாம ஒரு கருப்பு கரடி, ஒரு பேட்ஜர், ஒரு சிங்கம், ஒரு வரிக்குதிரை, ஒரு கொயோட் அப்படிங்கிற நரி, ஒரு மூணு கால்கள் கொண்ட ரோஸ்டர் அப்படிங்கிற ஒரு சேவல் மற்றும் ஒரு நீர்யானை உட்பட ஏறக்குறைய நாற்பத்தெட்டு செல்லப்பிராணிகளை இவரு வளர்த்தாரு. இந்த TheodoreRoosevelt அவர்கள் தன்னோட ஆறு குழந்தைகளைப் போலவே இந்த செல்லப்பிராணிகளையும் பாதுகாத்து வளர்த்தாரு. கடந்த மார்ச் மாசம் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு நிலவரப்படி Finland நாடுதான் தொடர்ந்து ஏழு ஆண்டுகளா இந்த உலகத்தோட மகிழ்ச்சியான நாடாக தரவரிசைப்படுத்தப்பட்டிருக்குது. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு வேர்ல்ட் ஹேப்பினஸ் ரிப்போர்ட் அப்படிங்கிற உலக மகிழ்ச்சி அறிக்கையில வாழ்க்கையோட வெவ்வேறு நிலைகள்ல மகிழ்ச்சியை மையமாக கொண்டது குழந்தைகள் மற்றும் இளம்பருவ நல்வாழ்வு பற்றிய உலகளாவிய தரத்தை இது முன் வச்சுதான் இந்த பட்டியலை தயார் செய்யுது.
இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டுக்கான இந்த உலக மகிழ்ச்சி அறிக்கையில இருக்கிற மொத்தம் நூற்று நாற்பத்து மூன்று நாடுகள்ல இந்தியா நூற்று இருபத்தாறாவது நாடா இடம்பெற்றிருக்குது. பின்னாட்கள்ல இந்த மதிப்பீடு இந்தியாவுல உயர்ந்து வரும்னு நம்புவோம். Hollywoodland அடையாள சின்னம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு சாண்டா மோனிகா மலைகள்ல இருக்கிற பீச்வுட் கேன்யனுக்கு மேல இருக்கிற மவுண்ட் லீ அப்படிங்கிற ஹாலிவுட் ஹில்ஸ்ல புதிய வீட்டு வசதி மேம்பாட்டை மேம்படுத்துவதற்காக தற்காலிக விளம்பரத்திற்காக உருவாக்கப்பட்டது. இந்த Hollywoodland அப்படிங்கிற அடையாளத்துல இருக்கிற ஒவ்வொரு எழுத்துக்களும் ஐம்பது அடி உயரத்தோடவும் Hollywoodland அப்படிங்கிற ஆங்கில எழுத்துக்கள் மொத்தமா நானூற்று ஐம்பது அடி நீளத்துலையும் அமைக்கப்பட்டுச்சு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்பதாம் ஆண்டுல அதிகரித்த அங்கீகாரம் காரணமா கடைசி நான்கு எழுத்துக்களான லேண்ட் அப்படிங்கிறது நீக்கப்பட்டு ஹாலிவுட் அப்படிங்கிற எழுத்துக்கள் மட்டுமே நிறுவப்பட்டுச்சு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டாம் ஆண்டுல இந்த ஹாலிவுட் அடையாளம் ஏறக்குறைய நாற்பத்தைந்து அடி உயரத்தோட அமைக்கப்பட்டு நீடித்து நிலைத்திருக்கிறதுக்காக கான்கிரீட் அடிவாரத்தோட இந்த அடையாளத்துல இருக்கிற அனைத்து எஃகுகளும் மாற்றப்பட்டு சீரமைக்கப்பட்டுச்சு. சமீபத்துல அதாவது இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு அக்டோபர் மாசத்துலேயும் கூட இந்த ஹாலிவுட் சிம்பல் மறுசீரமைக்கப்பட்டுச்சு. எறும்புகளோட ஒவ்வொரு குழுக்களும் சராசரியாக பன்னிரண்டு மணி நேரத்திற்கு எட்டு நிமிடங்கள் மட்டுமே உறங்குதுங்க. இது ஜேம்ஸ் மற்றும் கோட்டல் அப்படிங்கிற ரெண்டு பேரும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு மேற்கொண்ட ஆய்வுல பூச்சிகளோட தூக்கம் பற்றிய ஆய்வுகள்ல இருந்து இந்த எறும்புகள் குழுக்களாக இந்த ஓய்வு எடுக்கும் காலத்தை கொண்டிருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இங்க எறும்புகள் மனுஷங்களப் போல ஓய்வு எடுக்கிறதில்ல. மாறாக உணவு தேடுறது, கூடுகளை பராமரிக்கிறது இப்படின்னு பல பணிகளையும் ஒவ்வொரு எறும்பு குழுக்களும் சுழற்சி முறையில தொடர்ந்து மாறி மாறி வேலை செய்யுதுங்க. சமீபத்துல நடைபெற்ற ஒரு ஆய்வு மூலமா ஒரு எறும்பு ஒவ்வொரு நாளைக்கும் சுமார் இருநூற்று ஐம்பது தடவ ஓய்வெடுக்கிறதையும் இந்த தூக்ககாலம்ங்கிறது ஒரு பவர் தூக்கம்னு சொல்ற மாதிரி ஒவ்வொரு முறையும் ஒரு நிமிஷத்துக்கு நீடிக்கிறதாகவும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி பார்க்க போனா சராசரியா வேலைக்கார எறும்புகள் ஒவ்வொன்னும் சராசரியாக ஒரு நாளைக்கு நான்கு மணி நேரம் நாற்பத்தெட்டு நிமிடம் வரையில தூங்குதுங்க. அதே சமயத்துல ஒரு கூட்டுல இருக்கிற வேலைக்கார எறும்புகள்ல எண்பது சதவிகித எறும்பு பணியாளர்கள் எந்த நேரத்திலும் விழித்திருக்கிறதாவும் சுறுசுறுப்பாக வேலை செய்யுறதாவும் தெரியவந்திருக்குது. முக்கியமா கூடுகள்ல இருக்கிற ஒவ்வொரு ராணி எறும்புகளும் ஒரு நாளைக்கு சராசரியா ஒன்பது மணி நேரம் வரையில தூங்குதுங்க. இந்த வீடியோவுல இருக்கிற தகவல்கள்ல எது உங்களுக்கு இதுக்கு முன்னாடியே தெரிஞ்சது இல்ல இந்த தகவலை இந்த வீடியோவுல இருந்துதான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறதையோ, அது மட்டுமில்லாம நீங்க இந்த வீடியோவை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையோ பத்தி கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஃபன் ஃபேக்டோட எட்டாவது பாகம் முடிஞ்சது. இதே மாதிரியா ஆச்சரியம் தரக்கூடிய பல வேடிக்கையான தகவல்களோட இன்னும் பல வீடியோக்களை அடுத்தடுத்த வீடியோவுல பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அப்புறம் சேனலை subscribe செஞ்சு எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவுல சந்திக்கலாம். நன்றி.